உன் கைகளை பலப்படுத்து. உன் முழங்கால்கள் தள்ளாடி கொண்டிருக்கிற முழங்கால்களை ஸ்திரப்படுத்து. சோர்ந்து போகாம முழங்கால் நின்னு நீ ஜெபிக்கணும். கைகளை உயர்த்தி நீ ஜெபிக்கணும். ஏன் ஜெபத்துல சோர்ந்து போனீங்க? ஆண்டவர் சொல்றாரு, உன் ஜெபத்துக்கு பதில் உண்டு. உன் ஜெபத்தை நான் கவனிச்சுக்கிட்டே இருக்கிறேன். பிறகு எதுக்கு தளர்ந்து போனோம்? நீ சோர்ந்து போகாம கரங்களை உயர்த்தி ஜெபித்து கொண்டே இரு. முழங்காலை முடக்கி ஜெபித்து கொண்டே இரு. நீ ஜெபிக்க உன்னுடைய காரியத்துல தளர்ந்து போயிட்ட, சோர்ந்து போயிட்ட. அதனாலதான் நான் உன்னோடு கூட திரும்ப பேசுகிறேன். நீ முழங்கால் நின்று ஜெபிப்பது எனக்கு ரொம்ப பிரியம். உன் கைகளை உயர்த்தி ஜெபிக்கும் போது உனக்கு சமீபமா இருக்கிறேன். சோர்ந்து போகாம ஜெபம் பண்ணு என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஏனென்றால் இன்றைக்கு உங்களுடைய ஜெபத்தை கேட்க, பதில் கொடுக்க விருப்பத்தோடு உங்களோடு பேசுகிறார். நீ சோர்ந்து போய் ஜெபிக்காம இருக்கிறது எனக்கு ரொம்ப துக்கமா இருக்குது. உன் ஜெபத்தை எப்ப கேட்பேன் ஆவலோடு.